Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான எந்த ராசியாக இருந்தாலும் சரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களையும் அல்லது விருப்பப்பட்டால் உங்களது நண்பர்களுடைய அல்லது குடும்ப இதர உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயங்க. பொதுவாக நமது நேயர்கள் வந்து என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு சில விஷயங்கள் பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது, அந்த மாதிரி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்க. நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவான ராசிக்கான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய பலன்கள் கொஞ்சம் மாறுபடலாங்க. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது rasi palangal மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகமே வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தர வேண்டிய நற்பலன்களை தரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு விஷயங்களை நீங்க கவனமா மேற்கொண்டு இருக்கணுங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு விடாமல் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதாவது வருஷ வருடத்துக்கு இரண்டு முறையாவது குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக மேற்கொள்ளணுங்க. இரண்டாவதாக முன்னோர் வழிபாடு வேணுங்க. எப்பொழுதுமே உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபடுவது கண்டிப்பாக அவர்களுடைய துணை இல்லாமல் உங்களுக்கு எந்த விதமான ராசி பலன்கள் ஜாதக பலன்கள் எதுவுமே பலிக்காத நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இது தவிர பொதுவான ராசி பலன்கள்ங்கிறதுனால கண்டிப்பாக சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காம போகலாம். ஆனா அதுக்காக நம்ம பொய் சொல்றோங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. சரிங்க, அப்புறம் எதுக்காக நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்க கேட்கலாங்க. ஜாதகம் ராசி பலன் என்பது பொதுவாக நமக்கு ஒரு வழிகாட்டிங்க. எந்த நேரத்துல எதை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும். மேலும் உங்களுக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இரட்டிப்பாக பலன்களை பெறுவதற்காக உஷாராக நீங்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிகாட்டி போகல நமது rasi palangal கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நண்பர்களே. அதனால தான் டெய்லியும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நமது rasi palangal ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பலன்கள் பலிக்கலாம், சில பலன்கள் பலிக்காமல் போகலாம். அதற்காக நமது rasi palangal கணிப்பு முழுவதுமே பொய் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது நண்பர்களே.
அப்புறம் எதுக்காகங்க நான் இந்த ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் கேட்கலாம். இது எதுக்காக நான் சொல்கிறேன், இது வந்து பொதுவான rasi palangal என்பது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிங்க. கண்டிப்பாக உங்களுடைய நாளில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களை தவிர்க்க முடியும், எதை எதை எந்தெந்த நேரத்தில் செஞ்சால் நீங்கள் டபுளான இரட்டிப்பான சந்தோஷத்தை பெற முடியும் என பொதுவான ஒரு வழிகாட்டுதல்கள் இந்த வீடியோவில் நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண புதியவர்கள் மற்றும் பழையவர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபதாம் நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. எனவே சிவன் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். மாலை நேரத்தில் அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி தேவனையும் சிவனையும் நீங்கள் வழிபடுங்கள். இது தவிர அம்பிகை வழிபாடும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்து குடையவன் பத்தாம் இடத்தில் மிகச்சிறப்பான வகையில் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். இது தவிர ஒன்பதாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் சந்திர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பின் காரணமாகவும் ஜீவனஸ்தானம் வலுவாக இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு அபார நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உங்களுடைய நா வன்மையின் மூலமாக நீங்கள் நல்ல பெயர் இன்றைய தினம் எடுத்து புகழ் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்துள்ளது. நீங்க இன்னைக்கு யாரையாவது பார்க்கணும் அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்கள் பார்க்க விரும்பிய நபர் இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க சக பணியாளர்களுடன் ஏதாவது வாக்குவாதங்கள் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு தீர்ந்து பிரச்சனைகள் இல்லாத ஸ்மூத்தான நல்ல அலுவலக பணிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வியாபாரமும் மிக மிக சிறப்பாக அமையுங்க. மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றத்தை வியாபாரத்தில் இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டு, நற்பெயர், புகழ் எல்லாம் கூடக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால மிகுந்த செல்வாக்கோட ஒரு கெத்தா அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் வருமானங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக பொருளாதாரமும் மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றங்கள் பெறுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் கடன் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்படுங்க. உங்களது கூட பிறந்தவங்க ஆதரவு கண்டிப்பாக உங்க மனசுக்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் பெரும்பாலும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை ஆட்கள், உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஆட்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்றைய தினம் கொஞ்ச நாளா உங்களுக்கு இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் வந்து தீர்வதனால மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு.
வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்யும் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்க பக்கத்து வீடு, அண்டை வீடு, நண்பர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மன மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவே இருக்காது. இன்றைய தினம் நீங்கள் அதிக சக்தி நிறைந்து காணப்படுவீங்க. அதனால பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் முடிக்கிறதுல அந்த சக்தியை செலவிடுங்க. இன்றைய தினம் சூப்பரான நாளாக அமையுங்க. யார்கிட்ட கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா முதல்ல உங்க நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடன் கொடுக்கலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது விஷயங்களை நீங்க வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை முழுமையாக பயன்படுத்திட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலருக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற உத்தரவை நீங்க போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படுங்க. எனவே அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. துணிச்சலாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சாதகமான நல்ல ரிவார்டு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு என்பதால் நீங்கள் இன்றைய தினம் தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில உறவினர்கள் வந்து திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுடைய சில திட்டங்கள் வந்து செயல்படுத்த முடியாமல் போகலாங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளே பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீர்ந்து விடுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கிறதுனால மன நிறைவு பெறுவீங்க. அதனால பாதி சிக்கல் இன்னைக்கு உங்களுக்கு தீர்ந்த மாதிரி தான். இன்றைய தினம் உங்களது அக்கம் பக்கம் வீடு இருக்கிறவங்க, நண்பர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை பணிபுரியக்கூடிய ஆட்களுடைய ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே பெரும்பாலான இன்னல்கள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில நாட்களாக உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள், சிக்கல்கள் உங்க வாழ்க்கையில் இருந்து வந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை நிமித்தமாக புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த விதமான இன்டர்வியூயும் மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு நீங்க அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சிக்கல்கள் தீரும் மகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அந்த எதிர்ப்புகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. அதனால மன நிம்மதி பெருகும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்கள். யாரை நம்பியும் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடைய முழுமையான ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால அது மனசுல புதிய தன்னம்பிக்கையும் ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய நல்ல ஒரு உற்சாகத்தையும் தரும் நண்பர்களே. எனவே சகோதர சகோதரியின் ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தத்தை தருங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை, உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.